வேற யார்கிட்டயும் நான் அந்த விளையாட்டு விளையாடி இருக்க மாட்டேன்.
மேம், யாரா இருந்தாலும் விளையாடாதீங்க மேம்.
தயவு செஞ்சு நான் விளையாட்டு பண்ணாதீங்க.
மேம், நான் கேப்டன் மேம். நான்
போடு செம ஆரம்பிச்சிட்டாங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த ப்ரொமோவை பார்க்கையில பெரிய சண்டை நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் முத்து பயங்கரமாக கேம் விளாண்டுட்டாருங்க. அதாங்க எப்பயுமே முத்து வந்து எப்படின்னா போல்டாக சண்டை போட்டு விளாடுவார்ல, இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முட்டா பீஸுகள்லாம் இப்படி இது பண்ணக்கூடாது, போல்டாக பேசணும் அப்படின்னா அதை விஜய் சேதுபதி உடச்சு விட்டுறாரு. இவங்கள வேற மாதிரி வந்து கேம் விளாடணும் அப்படிங்கிற மாதிரி விளாண்டுருக்காரு. ஆக்சுவலி என்ன நடந்திருக்கு அப்படின்னம்னா, மார்னிங் வந்து கோட்டை தாண்டி முத்து உள்ளுக்கு வந்திருக்காரு. அதுக்கு வந்து டாஸ்க் கொடுக்க போறாங்க. அந்த டாஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சௌந்தர்யம் மஞ்சரியும் ஒரு மாதிரி எக்ஸசைஸ் பண்ற மாதிரி டாஸ்க்கு. அது வந்து அந்த செட்டு கணக்குன்னு சொல்லுவாங்களே, அது இந்த செட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 240 வர்ற மாதிரி இருக்கு. இவர் முத்து என்ன பண்ணாரு அப்படின்னா, கண்டிப்பா இதை செய்யணுமா மேடம், இந்த வேலையை முடிச்சுட்டு செய்யலாமா மேடம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இந்த குழந்தை மாதிரி மார்க் பண்ணி அந்த மாதிரி தான் கேட்டாங்க. அதுக்கும் மஞ்சரி சரி ஃபன்னாக தானே பேசிட்டு இருக்காங்க, ஆமா 240 தடவை செய்யணுமா மேடம் அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா கண்டிப்பா 3 செட்டு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரி சௌந்தர்யா காதுல போய் வந்து அவன் 3 செட்லாம் செய்ய வேண்டாம், ஒரு செட்டு செய்யல நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மஞ்சரி வந்து குளிக்க போயிட்டாங்க. இதனால இந்த டாஸ்க்கை பாக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா தான். அந்த இடத்துல வந்து முத்து வந்து மற்றவங்களுக்கு முன்னாடி செய்ததுனால தீபக்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி 3 செட்டு செய்ய சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த இடத்துல வர்ஷினி இருக்காங்க, அவ்வளோ செய்ய முடியாத கஷ்டம்னு எல்லாருமே சொல்றாங்க. சௌந்தர்யாவும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல இவ்வளவு செய்ய சொல்ல, ஒரு சுற்றோட நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்ன உடனே முத்து என்ன சொல்லியிருக்கா சரினாங்கன்னா, இல்ல இல்ல என்னால முடியும், இது டூவபிள் தான், நான் செஞ்சிருவேன் அப்படின்ட்டு பயங்கரமா வந்து அந்த டாஸ்க்கை செய்யறாங்க. இதை பார்த்துட்டு அங்க இருந்த எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னும் இவ்வளவு கஷ்டமா வந்து மஞ்சரி டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. ஈவன் கேர்ள்ஸ் டீம்ல கூட வந்து ஆனந்தி, அன்சிதா எல்லாருமே வந்து என்ன வந்து மஞ்சரி வந்து ஒருத்தங்களுக்கு அதிகாரம் கிடைச்சிருச்சு, அவங்களை இவ்வளவு கஷ்டப்படுத்துவாங்களா அப்படின்ட்டு என்ன நடந்ததுன்னே புரியாம எல்லாருமே வந்து முத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் இந்த கலகம் வெடிச்சுது. இதுல வந்து மஞ்சேரி மேலையும் தப்பு இருக்கு, முத்து மேலையும் தப்பு இருக்கு. இது என்னன்னே தெரியாம வந்து எல்லாரும் பேசினாங்க பாரு, அவங்க மேலேயும் தப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க விளையாட்டுக்கு தான் பேசினாங்க அப்படின்ட்டு மத்தவங்க மூக்க நுழைக்காம இருந்திருக்கலாம். இவங்க என்னமோ வந்து முத்துக்கு டஃப்பான டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து முத்துக்கு சப்போர்ட் பண்ணி வர மாதிரி சில பேர் சண்டை போட்டு வராங்க. சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மஞ்சரியை வந்து நீ எதுக்கு இவ்வளவு டஃப்பான டாஸ்க் கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி கேட்கறாங்க. இது இல்லாம கேப்டன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னம்னா, நீங்க கொடுத்தது தப்பு தான் மேடம், இப்படி வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக விளையாட்டுக்காக கூட நீங்க இந்த மாதிரி டாஸ்க் கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அருண் சொல்றப்பல. என்னை பொறுத்தவரை என்ன தெரியுமா, அருண்கிட்ட வந்து டாஸ்க் செய்ய போற முத்துவும் கம்ப்ளைண்ட் பண்ணல, டாஸ்க் செய்ய சொன்ன வந்து மஞ்சேரியும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணல. அருணா உள்ளுக்கு வந்தாரு, இது டஃபா இருக்கு, ஏதோ பிரச்சனை போகுது போலுக்க, இந்த பிரச்சனையை நான் தான் வந்து நீதிபதி, நான் தான் இதை வந்து கரெக்டான தீர்ப்பு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணாரு. இதை எப்படி பண்ணிருக்கலாம் அப்படின்னா அருண் சரி பண்ணா தானே கொடுத்தாங்க, சரி இந்த மாதிரி டாஸ்க் கொடுக்க கூடாது விடுங்க, இந்த இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு வந்து அருண் சொல்லியிருக்கலாம். இதை வந்து ஜாக்லின் கூட அந்த இடத்துல அருண் சொல்றாங்க, இது ஃபன்னா கொடுத்தது விட்டுருங்க, இதுக்கப்புறம் வந்து ப்ராப்பரா வந்து ரூல்ஸ் புக்கு எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இதை பேசிக்கலாம் அப்படின்னு உடனே இதை சுத்தி இருந்த சிவகுமார், தீபக், மெயினா பெண்கள் டீம்ல ஆனந்தி எல்லாருமே சேர்ந்து மஞ்சேரியை செய்யணும்னு நினைச்சு செஞ்சாங்களா என்னன்னு தெரியல, அப்படிதான் இருந்தது. ஆனா இதுல ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, முத்துவோட கேம் பிளேவே வர வர வந்து கத்தாம வேற மாதிரி விளையாடுறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.